சம்மந்தியம்மா, சம்மந்தியம்மா.
அடடே, வாங்க சம்மந்தி, வாங்க உட்காருங்க. என்னது இதெல்லாம்?
இதெல்லாம் பொங்கு சீருங்க சம்மந்தி.
பொங்க சீரா? என்னங்க இதெல்லாம், என்னதுக்கு எம்பிட்டு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க? இப்பதான் கல்யாணம் முடிஞ்சது, எல்லாம் கொடுத்துருக்கீங்க, போதாத குறைக்கு இது வேறயா? காசு இல்லாம நீங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இதுல இதெல்லாம் செய்யலன்னு இப்ப யார் உங்ககிட்ட கேட்டா? ஆ?
இல்லைங்க சம்மந்தி, நீங்க கேட்கலினாலும் கொடுக்க வேண்டியது பொண்ணை பெத்த எங்களோட கடமை. அதுவும் இல்லாம தலை பொங்கல் வேற. எங்களால முடிஞ்ச ஒரு சின்னது, இதை நீங்க மறக்காம வாங்கிக்கணும்.
ஏன் சம்மந்தி இப்படி பண்றீங்க? கஷ்டமா இருக்கு போங்க. ஏற்கனவே உங்களுக்கு பல கஷ்டம், இதுல இது வேற. ஏன் இப்படி பண்றீங்க? எனக்கு வருத்தமா இருக்கு போங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, வாங்கிக்கோங்க.
அம்மா சின்ன பொண்ணு, இதெல்லாம் அம்மா செய்யறாங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் வேணான்னு சொல்லியிருப்பேல.
இல்லத்த, அம்மா இதெல்லாம் செய்யறாங்கன்னு எனக்கு தெரியாது.
நம்ம வீட்ல என்ன எதுவும் இல்லாமையே இருக்குது. ஏங்க உங்களை போட்டு இப்படி வருத்திக்கிறீங்க?
இதுல என்னங்க இருக்கு? புள்ளைக்கு செய்ய வேண்டியது பெத்தவங்க எங்களோட கடமை. எங்க புள்ளைய நீங்க சந்தோஷமா வச்சுக்கிறீங்கன்னு போது நாங்க இதெல்லாம் செஞ்சுதானே ஆகணும். வாங்கிக்கோங்க சம்மந்தி.
சோ சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறீங்க போங்க. அக்கா வாங்கிக்கோக்கா, அவங்க தான் இம்புட்டு தூரம் சொல்றாங்கல்ல, கொடுங்க. அடுத்த தடவைலாம் அதை இதுன்னு பண்றதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு பண்ணுங்க. நீங்களா எடுத்தவங்க கவுத்தோன்னு ஒரு வேலையை பார்க்காதீங்க.
சரிங்க சம்மந்தி.
சரி உட்காருங்க, இந்த சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்றேன். பத்திரகாளி, சாப்பாடு எடுத்துட்டு வா போ.
ஐயோ சம்மந்தி, அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க, சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
இங்க பாருங்க, எங்களுக்கு கோவம் வந்துடும் பாத்துக்கோங்க. கம்முன்னு உட்காருங்க. எப்பா உட்காருப்பா, சாப்பிட்டுறலாம்.
ஐயோ அதெல்லாம் வேணாங்க, நம்ம வீட்டுல சாப்பிட்றதுக்கு என்ன, பசிச்சா சாப்பிட போறோம். இப்பதான் சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்தோம். அதுவும் இல்லாம இந்த பசங்க விளையாட்டு போட்டியெல்லாம் நடத்துறேனாங்களா, அங்க போய் பார்க்கலாம் கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லித்தான் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, பசங்களா பண்றாங்களா?
மா, நேத்து கூட பசங்கள விளையாட்டு போட்டி நடத்துறோம், காசு கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னேன்ல, அதாம்மா.
ஓ சரிப்பா, சரி சரி.
வாங்க சம்மந்தி, எல்லாரும் வாங்க, ஜாலியா இருக்கும். பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலாம்.
ச்சே, இந்த மாதிரி தான் நியூ இயர் அப்ப அவங்கள பார்க்க போறோம்னு அவ்வளோ சந்தோஷமா போனோம். ஆனா இந்த பொங்கலுக்குள்ள கூட என் சந்தோஷம் நிலைக்கல. இதெல்லாம் நமக்கு புதுசுங்க.
ரொம்ப நல்லா இருக்கும், வாங்க போயிட்டு வரலாம்.
ஆ சரி, எப்படின்னு பார்த்துட்டு வரோம்.
ஆ சரி, எல்லாரும் வாங்க, நாங்க வரோம்.
ஆ போயிட்டு வாங்க அத்தை.
சரி, அப்படின்னா துரையும் சின்ன பொண்ணும் வெளியே போறேன்னு சொன்னாங்கல்ல, அதனால அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வந்துடட்டும். நம்ம வேணா இங்க வீட்டில் உட்காந்துக்கிறதுக்கு சலுப்பா இருக்குல்ல, அங்க கோயில் வரைக்கும் போயிட்டு வருவோம். ம் சரிக்கா, அப்படின்னா போயிட்டு வரலாம். சரிப்பா, அப்ப நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா கிளம்புங்க, போயிட்டு வந்துருவீங்க.
ஆ சரிங்கம்மா.
அப்புறம் மகா, சந்தோஷ், நீங்களும் கிளம்புங்கய்யா. ஆ சரிங்க பெரியம்மா.
பாவம் அவங்க பாரு எம்பிட்டு செலவு பண்ணியிருக்காங்கன்னு. பாத்திரம் பண்ணுறதுக்கே எப்படி 20,000 பக்கம் ஆயிருக்கும். ஏக்கா மகாவை கூட்டிட்டு போவேணாங்க்கா, நம்ம மட்டும் போயிட்டு வருவோம். ஏண்டி? ஏக்கா அந்த பையன் வேற அங்கதான்க்கா இருப்பான். இது வேற போய் நம்ம கூட்டிட்டு போற நேரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒன்றும் பண்ண முடியாதுக்கா. அட யாரடி இவ, அதான் நம்ம எல்லாரும் போறோம்ல, அப்படியா பிள்ளைய தனியா விட்டுற போறோம்? அதெல்லாம் ஒன்றும் நீ யோசிச்சுக்கிட்டு இருக்காத, போயிட்டு வருவோம். ஐயோ அக்கா, என் சூழ்நிலையே உனக்கு புரிய மாட்டேங்குதுக்கா. யாரு நீ ஒருத்தியா பிள்ளைய கூட்டிட்டு போற? நம்ம எல்லாருமே போறோம். அப்படியெல்லாம் மகாவை தனியா விட்டுற மாட்டோம். போ, போய் கிளம்பு. ஆ சரிக்கா. ஷோ, இந்த அக்காவுக்கு வேற நான் என்ன சொல்றேனே புரிய மாட்டேங்குது. ஐயோ, அங்க போய் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது கடவுளே.
டேய், நீ தான்டா தலைவரு. இந்தா மைக்க புடிச்சு பேசு. எல்லாரும் வந்துட்டாங்க, இன்னும் பாதி பேர் வராம இருக்காங்க. அவங்க எல்லாம் எனக்கு பிரைஸ் கொடுக்கல வைக்கலன்ட்டு நான் காசு கொடுத்தேன்னு பின்னாடி சண்டைக்கு வருவாங்க. மைக்ல நீயே அனௌன்ஸ் பண்ணி போட்டி ஆரம்பிச்சு வை.
இல்ல மச்சான், மனசுக்குள்ள ஒரே வேதனையா இருக்கு. இப்போ எப்படியும் மகாலா வந்தாதான் வருவா. ஆனா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா. நீயே இன்னைக்கு பாத்துக்கடா.
ஏய், என்னடா பேசிக்கிட்டு இருக்க? டேய், இதெல்லாம் வருஷத்துல ஒரு தடவை தான்டா வரும். இப்ப போயிட்டு நீ பாட்டுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்க. ஒழுங்கா நீ பேசுறியே இல்லையா?
நீ ஏன்டா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? நான் இருக்கேலடா, குடுறா, நான் பேசுறேன்.
எதுக்கு வந்தவங்க உடனே பிச்சுக்கிட்டு ஓடுறதுக்கா? யாரும் வேணாம். தலைவருக்கு அப்புறம் இருக்கிறது நான் தான் பொருளாளர். நானே பேசிக்கிறேன்.
டேய், எவனாவது ஒருத்தன் பேசி தொலைங்கடா. வந்தவங்க எல்லாத்தையும் நிக்க வச்சுக்கிட்டு போட்டி ஆரம்பிக்காம நீ பேசு நீ பேசுன்னு. இப்ப மைக்க கொடுங்கடா, நானே பேசுறேன்.
பாத்தியா மச்சி, கூட்டத்துல உள்ளவங்க ஆரம்பிச்சுட்டாங்க. நானே பேசுறேன். காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் என் அருமை விவசாய பெருங்குடி மக்களே.
அடடடடா, கவி பேரரசிய மிஞ்சிட்டாயா. எப்படி கவிதை சொல்றான் பாரு.
அட பாவிகளா, இவன் படத்துல இருக்க டைலாக் எடுத்து அப்படியே ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கான். இது கவிதை மாதிரி இருக்குன்னு சொல்றாரு. ஐயோ கடவுளே.
வீட்டுல படிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கும் சிறுசுகளே.
டேய், உன்னை தாண்டா சொல்றான்.
அம்மாட்ட சொல்லட்டுமா நேத்து பேசினத?
எப்ப வேணாலும் போயிடும் போல் இருக்கும் பெருசுகளே. எப்பா, அந்த அண்ணி உன்னதாம்மா இப்ப சொன்னுச்சு.
விஷம் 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 விஷம்.
இளைஞர்களை கவர்வதற்கென்றே கலர் கலர் பவுடர் பூசிக்கொண்டு வந்திருக்கும் இளைஞர்களே, மற்றும் வாழ்க்கை மற்றும் மீசைக்காரர்களே.
இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுன எல்லாரும் காலில் கிடக்கிறது உன் தலையில கிடக்கும். ஒழுங்கா பேசி முடி.
சரி மாப்பிள, கோவப்படாத. இப்ப பாரு எப்படி உரைய முடிக்கிறேன்னு.
இப்ப நீ உரைய முடிக்கல, உன்னையே மொத்தமா முடிச்சிருவாங்க. பேசி முடிடா.
அனைவரையும் வருக வருகவென இருப்பது நாங்கள் உங்கள் வருத்தப்பட்ட வாலிப சங்கம். அன்பான ஊர் பொதுமக்களே, எல்லாத்தையும் வரவேற்றாச்சு. வராதவங்க வந்துடுங்க. வரலன்னா பிரைஸ் இல்லைன்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து பஞ்சாயத்தை கூட்டக்கூடாது. சங்கத்து மேல எந்த சட்டமும் பாயக்கூடாது. வரவங்க வந்துருங்க, வந்துருங்க, வந்துருங்க. போட்டி இப்போ ஆரம்பிக்க போகுது.
சரி சித்தி, போயிட்டு வரோம்.
ஐயா பார்த்து போயிட்டு வரணும் ஐயா.
சரிங்க சித்தி. துரை, மருமவங்க எது கேட்டாலும் உடனே வாங்கி கொடுங்க, நான் காசு போட்டு விடுறேன். காசு இல்லைன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு எதுவும் வாங்கி கொடுக்காம இருக்காதீங்க. ஐயோ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா, அதெல்லாம் நான் வச்சிருக்கேன். சரி போயிட்டு வரோம்.
அத்தையே காணுமேங்க.
ஆமா, அம்மா எங்க?
அக்கா இங்க தானே நின்னுகிட்டு இருந்துச்சு. அக்கா அக்கா புள்ளைங்க கிளம்பிருச்சு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க உள்ள? இந்தா வந்துட்டேமா, இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன். இந்தா அக்கா வந்துருவாங்க.
எப்பா படத்துக்கு மட்டும் போறீங்களா இல்ல வேற எங்கேயும் போயிட்டு வரீங்களா? அங்க போனாதான்ப்பா எப்படி என்னன்னு தெரியும்.
நேரே தான் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. வெளியவே நல்லா சாப்பிட்டுட்டு வந்துருங்க, சரியா?
சரி சித்தி.
மணி ஆயிடுச்சாப்பா?
இல்லம்மா.
ஓ சரியா, சரி சரி. தலையில பூ வைன்னு சொன்னா கேட்கறதே இல்ல. நானும் பல தடவை சொல்லிட்டேன் பூ வையி பூ வையின்னு, கேட்கவே மாட்டிக்கிறப்போ.
அது எங்க வச்சிருந்தீங்கன்னு தெரியல, அதான்.
ஃப்ரிட்ஜில் தான் வச்சிருந்தேன். இப்ப பூ வைக்கவும் பாரு எம்பிட்டு அழகா இருக்குன்னு.
ஆ சரிங்க அத்தை, போயிட்டு வரோம். மாமா போயிட்டு வரோம். சின்னத்தை போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரம். ஆ சரிம்மா, பார்த்து பத்திரம்.
ஆ சரிம்மா, பாத்து பத்திரம்.
ஐயா சின்ன பொண்ணு எது கேட்டாலும் வாங்கி கொடு. எம்மாடி நீயும் கூச்சப்பட்டுக்கிட்டு எதுவும் வேணாம்னு சொல்லாத, சரியா?
ஐயோ அதெல்லாம் சொல்லி ஆச்சுமா.
ம் சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
மீண்டும் ஒரு முறை அனைவரையும் வருக வருகவென அழைப்பது நாங்கள் உங்கள் வருத்தப்பட்ட வாலிப சங்கம். எங்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஊர் பொதுமக்கள் பாதி பேர் வந்ததால் அவர்களை காக்க வைக்க விரும்பாததால் முதல் போட்டியாக மாட்டுப் பொங்கலின் காரணமாக மங்களகரமாக கோல போட்டியில் இந்த விளையாட்டு போட்டி தொடங்குகிறது. இம்புட்டு தூரம் காட்டு கத்து கத்துறேன், ஒருத்தனாவது கை தட்டணும்னு பாத்தியா? சை, தொண்டை தண்ணி போனதுதான் மிச்சம்.
ஏண்டாப்பா கோல போட்டினா கலர் பொடியெல்லாம் கொடுத்துருவீங்களா? இல்ல நாங்க போய் எதுவும் எடுத்துட்டு வரணுமா? ஏண்டா காசெல்லாம் சொலையா வாங்கியிருக்கீங்க, அதனால கோல பொடியெல்லாம் நீங்க கொடுத்தா கோலம் போடுவோம், இல்லைன்னா எங்க வீட்ல இருந்து பொடியெல்லாம் எடுத்துட்டு வந்து போட முடியாது.
இல்லைன்னா மட்டும் எடுத்துட்டு வந்து போட்டு தள்ளிடுவாங்க. எச்சு கையில காக்கா ஓட்டாது. நீங்க எல்லாரும் இப்படி சொல்லுவீங்கன்னு தெரியும், அதனாலதான் வீட்டுக்கு வீடு இம்புட்டுன்னு பணம் கொடுத்திருக்கீங்க. கோல போட்டியில கலந்துறவங்களுக்கு நம்மளுடைய வருத்தப்படாத வாலிபர் சங்கம் குழுவினரின் சார்பாக கோலப்பொடிகள் மற்றும் வண்ணப்பொடிகள் தரப்படும்.
அப்ப சரி, அப்ப சரி, அப்ப சரி.
இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கு பல விதிமுறைகள் இருக்குது.
என் பொண்டாட்டி ஒரு விதிமுறையே கடைபிடிக்க மாட்டா, இதுல பல விதிமுறையா.
யாரு ஊரார் முன்னாடி அடிக்க மாட்டேன்னு நினைக்கிறியா? தூக்கி போட்டு பந்தாடிடுவேன்.
சும்மா ஒரு ஜாலிமா.
இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு முடிஞ்சிருவோம் ஜோலி.
போட்டியில் கலந்து கொள்பவர்கள் உங்களது பெயர்களை கொடுத்துவிட்டு போய் போட்டியில் கலந்து கொள்ளவும். இந்த போட்டி வெறும் 30 நிமிடங்கள் மட்டும்தான் நடக்கும். அதுவும் மாடு வரையணும் மாட்டுப் பொங்கல்னால. அது மட்டும் இல்லைங்க, அடுத்தவங்களை பார்த்து வரையக்கூடாது. நாங்க எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருப்போம். அப்படி யாராவது ஒருத்தர் அடுத்தவங்க போறத பார்த்து வரைஞ்சா அவங்க இந்த போட்டியிலிருந்து நீக்கப்படுவாங்க.
சரிடா, சொல்ல வேண்டியது நீங்க சொல்லிக்கிட்டு இருங்க, நாங்க பாட்டுக்கு இடத்த பிடிக்க போறோம். வாங்கடி, இடத்த பிடிக்க போவோம்.
சொல்லி முடிக்கல எல்லாம் போய் சேர்ந்துருச்சுங்களே. ஐயோ கடவுளை, இதுங்களை வச்சு போட்டி நடத்தி கிழிச்ச மைத்தான். கொடுக்கப்பட்ட 30 நிமிடம் முடிந்துவிட்டது. அனைவரும் நகர்ந்து நிற்க வேண்டும். இப்பொழுது நீங்க போட்ட கோலத்துக்காக மதிப்பெண்கள் எடுக்கப்படும்.
ஆடா, அதுக்குள்ளேயுமா மணி ஆகி போச்சு? இப்பதான் ஆரம்பிச்சது, அதுக்குள்ளேயும் முடிஞ்சு போச்சா? ஏக்கா, ஜானகி அக்கா, என்ன ஏக்கா இப்பதானக்கா மைக்ல சொன்னாங்க நவுந்து நிப்பீங்களா? மார்க் போடுறதுக்காக ஆளுங்க வராங்களாமா. ஷோ, இன்னும் நான் போட்டே முடிக்கல. நாங்க மட்டும் என்ன போட்டோம்? வாங்க வந்து நில்லுங்க. நம்ம கோலம் தான் அழகா இருக்கு. இங்க போட்டிருக்குதுங்களா என்ன கோலம் மதியா போட்டிருக்குது.
நம்ம போட்டியாளர்கள் அனைவரும் கோலத்தை நல்லபடியா சீரும் சிறப்புமா போட்டிருக்காங்க. இந்த போட்டிக்கு மதிப்பெண் வழங்குவதற்கு நம் ஊர் தலைவரை கூப்பிடலாம்னு பார்த்தா அவர் ஒரு சிறு வேலை நிமித்தம் காரணமாக பக்கத்து ஊருக்கு போயிருக்கனால வர முடியாத ஒரு சூழ்நிலை. மற்றும் நிறைய பேர்கிட்ட கேட்டதுனால யாரும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா பெண்கள் வந்து போன வருஷம் கோல போட்டிக்கு பரிசு தரும்போது பல பிரச்சனைகள் உண்டு பண்ணதால் யாரும் வர மறுப்பதால் நம் குழுவினரின் சார்பாக, நம் ஊர் பொதுமக்களின் சார்பாக
அப்படி யார் வரப்போறான்னு தெரியலையே. இவங்க பில்டப் பண்றதெல்லாம் பார்த்தா பெரிய ஆளத்தை வந்து மார்க் போட சொல்லுவாங்களோ.
தண்ணி வண்டி ஆறுமுகம் அண்ணாவை வருக வருகவென வரவேற்பது நாங்கள் உங்கள் வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
ஏண்டா ஊர்ல எம்புட்டு பெரிய பெரிய மனுஷங்களாம் இருக்காங்க, அவைகளெல்லாம் கூப்பிட்டு மார்க் சொல்ல வரதை விட்டுப்புட்டு இவன் ஒரு வீணா பண்ணுவேன் அவனை கூப்பிட்டு மார்க் போட சொல்றீங்க. என்னடா நீங்களா?
மகளே, என்னையவா அசிங்கப்படுத்துற? இன்னைக்கு பாரு உன் கோலத்தை இப்படி அசிங்கப்படுத்துறீன்னு.
ஏக்கா, அப்படியெல்லாம் பேசக்கூடாதுக்கா. மார்க் போடுறவரு இப்போ வந்து அவர் உங்களுக்கு புருஷன் கிடையாது.
ஏய், என்னடா சொல்ற?
ஏக்கா, அவர் இப்போ இந்த இதுக்கு மார்க் போடுற தலைவருக்கா. இப்படிலாம் பேசக்கூடாதுக்கா.
ஏடா அந்த மைக்கு குடுறா. வாய் இருக்கின்றதுக்காக என்ன வேணாலும் பேச கொண்டு இருக்கின்ற பஞ்சு முட்டாய் சேலக்காரியே, உனக்காக தான் இந்த பதிவு. இப்ப நான் உன் புருஷன் கிடையாது, இப்போ இந்த இடத்துக்கே நான் தான் தலைவர்.
ஆத்தி, என்னடா அந்த அண்ணே மைக்கு கிடைச்சுன்றதுக்காக அந்த அக்கா கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறது?
அதுக்கு தாண்டா சொன்னேன், அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தாலே பூகம்பம் ஆயிரும். இப்ப வேற எலியும் பூனையுமா இருக்கவங்கள மார்க் போட சொல்லியிருக்க. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியலடா.
விட்றா மச்சி, எப்படியா இருந்தாலும் பொங்கலுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கும். இந்த வருஷம் இவங்க விடு, என்ஜாய் பண்ணிடுவோம்.
வாடி வா, மைக் இருக்குன்றதுக்காகவா நீ திமிரா பேசிக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு வந்து பேசுறதுக்கு நாக்கு இல்லாம ஆக்குறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். என் சான் உடலில் ஒரு சான் வயிற்றுக்கு தடையின்றி உணவு கொடுத்த உழவுக்கும் உழவருக்கும் இருவருக்கும் உதவிய மாட்டுக்கும் இயற்கைக்கும் என் இதயம் கனிந்த மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் அனுப்பிரியா. இவர்கள் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மற்றும் இன்று திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சொந்தம் தொடரணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.